வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார், என்னடா இது எங்கே பார்த்தாலும் ஒரே பனிமூட்டமாக இருக்கே, இதுதான் சொர்க்கமா அப்படின்னு கேட்பார் இல்லைங்களா? அந்த மாதிரி தாங்க ஒரே பனிமூட்டம், இயற்கையின் பேர் ஓசை, அதனால் ஒரு மன அமைதி. நிமிஷத்துக்கு நிமிஷம் காட்சி மாற்றங்க. திடீர்னு பார்த்தா ஒரே பனிமூட்டமாக இருக்குது, பின்னாடி இருக்க மலை அருவி எதுவுமே தெரியாது, சவுண்டு மட்டும் வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ஒரு நிமிஷத்தில் அந்த பனிமூட்டம் விலகி அழகான ஒரு காட்சி, மிக உயரமான மலையிலிருந்து அந்த அருவி தண்ணி, நீர் வீழ்ச்சின்னே சொல்ல மாட்டேன், நீர் எழுச்சி அவ்வளவு அருமையாக இருக்குங்க. ஆமாங்க, நாம் வந்து இந்த வீடியோவில் தென்னிந்தியாவின் மிக உயரமான கிட்டத்தட்ட எட்நூற்றி முப்பது அடி உயரத்திலிருந்து ரொம்ப பிரம்மாண்டமாக, அதுவும் இந்த மழை காலத்தில், தென்மேற்கு பருவ மழை காலத்தில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்க கர்நாடகாவில் ஷிமோகா அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தில் அமைந்திருக்க ஜோக் ஃபால்ஸை தாங்க பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலேருந்து பர்டிகுலராக சென்னையிலேருந்து எப்படி போகணும் அப்படிங்கிற டீட்டெயிலை ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கேன், ரொம்ப பட்ஜெட்டடாக சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா, பர்டிகுலராக சென்னையில் இருக்கவங்களுக்கு கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா பெங்களூருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம சென்னையிலேருந்து பெங்களூருக்கு ஒரு ட்ரெயினை பிடிக்கணுங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு லால்பாக் எக்ஸ்பிரஸ் பிடிச்சோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரலில் மத்தியானம் மூன்றரை மணிக்கு எடுக்கிற ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூருக்கு கரெக்டாக பத்து மணிக்கெல்லாம் போயிடுங்க. அதுக்கப்புறம் அந்த பெங்களூரில் ரெண்டு மூணு ஸ்டேஷன் இருக்குங்க. யஷ்வந்த்பூர்னு ஒன்று இருக்குது, விஸ்வேஸ்வரையான்னு ஒன்று இருக்குது. இந்த ட்ரெயின் லால்பாக் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா எஸ்பிசி, அதாவது கேஎஸ்ஆர் பெங்களூருக்கு தாங்க போகும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ட்ரெயின் பிடிக்கணுங்க. நைட்டு பதினொன்னே காலுக்கு பெங்களூர்லேருந்து தலக்குப்பா அப்படின்னு ஒரு ஸ்டேஷனுக்கு போகணுங்க. லால்பாக் எக்ஸ்பிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து மூன்றரைக்கு கிளம்பி பத்து மணிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்பிசி, அதாவது கேஎஸ்ஆர் பெங்களூர் ஸ்டேஷனுக்கு வந்துடுதுங்க. இதே ஸ்டேஷனில் தான் தலக்குப்பாக்கு பதினொன்னே காலுக்கு ட்ரெயினுங்க. ஸோ நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு one and half hour sorry one hour gap இருக்குது. அந்த கேப்பில் வந்து நம்ம ஏதாவது டின்னர் முடிச்சுக்கலாம், இல்லை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். ஸோ காலையில் ஏழே காலுக்கெலாம் நம்ம தலக்குப்பா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்தாச்சுங்க. ஷிமோகா மாவட்டத்தில் இருக்க இந்த தலக்குப்பாலேருந்து ஒரு இருபது ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஜோக் ஃபால்ஸ் கிட்டேயே ட்ராப் பண்ணுவாங்க. இதாங்க Talaguppa railway station. Monsoon time, அதனால் ரொம்ப அழகாக மழை பெஞ்சிக்கிட்டு எல்லா ரோடு எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்தது.
எப்பயுமே சோலோ ட்ராவல் தான். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினில் வரும்போதே நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நாலு பேர் ஒன்றா போகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. ஸோ சோலோ ட்ராவல் தான், பட் ஸ்டில் புது நண்பர்கள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸை பிடிக்காமல் நாங்கள் ஒரு டாக்ஸியில் ஷேர் பண்ணிக்கிட்டோம். அஞ்சு பேர் இருந்ததால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருந்தது. பஸ்ஸில் போனீங்கன்னா ஒவ்வொரு ஆஃப் அன் ஹவருக்கும் பஸ் இருக்குது. இருபதே நிமிஷத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜோக் ஃபால்ஸ் வந்துடலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜோக் ஃபால்ஸ் பக்கத்தில் எந்த ஒரு பெருசாக ஹோட்டல்ஸோ இல்லை தங்குற மாதிரி இடம் கிடையாதுங்க. ஒரே ஒரு இடத்துல ரங்கா லாட்ஜ் அப்படின்னு ஒரு போர்டை பார்த்தோம். அந்த இடத்துல போயிட்டு நாங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டோம். ரூம் எடுக்கலை, அஞ்சு பேரும் குளிச்சுட்டு அதுக்கு ஒரு அமௌண்ட் கேட்டாங்க, கொடுத்துட்டோம். ரங்கா லாட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு டிஃபனும் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அங்கே வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு ஜோக் ஃபால்ஸை நோக்கி போக ஆரம்பிச்சோங்க. இந்த ஜோக் ஃபால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சராவதி அப்படிங்கிற ஒரு ஆறு, அந்த ஆற்றின் மூலமாக தான் இந்த அருவி உருவாகுது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு டேம் இருக்குங்க, லிங்கனமக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேம். அந்த டேம் திறந்திருந்தா இன்னமும் வேற லெவலில் இருக்குங்க. நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாலு கிளைகளாக இந்த அருவி இருக்குங்க. ராஜா, ராணி, ராக்கெட், ரோரர் அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க. இதுவே அந்த டேம் திறக்கும் போது பார்த்தீங்கன்னா நாலு அருவியுமே கனெக்ட் ஆகி வாட்டர் ஃபுல் ஃப்ளோவில் ஒரு வேற லெவலில் இருக்குங்க. பட் நாங்கள் போகும்போது அந்த டேம் திறக்கலை. நீங்கள் ஏதாவது போகும்போது அந்த மாதிரி டேம் திறக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு போனீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். பிரம்மாண்டம், எந்த ஒரு பேரொலி, அதனால் ஒரு மன அமைதி. ஜோக் ஃபால்ஸ் தென்னிந்தியாவின் மிக உயரமான அருவி. லால்பாக்லேருந்து, அதாவது சென்னையிலேருந்து லால்பாக் எக்ஸ்பிரஸில் பெங்களூர் வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து செகண்ட் சீட்டரில் தான் வந்தோம். நூற்றி அறுபது ரூபா தாங்க டிக்கெட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர்லேருந்து தலக்குப்பாக்கு இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா தான். ஸோ கிட்டத்தட்ட வந்து நானூறு ரூபாயில் வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து நாங்கள் ஜோக் ஃபால்ஸுக்கு வந்தாச்சுங்க. ரிட்டனும் அதே மாதிரி தான். ஆனால் நாங்கள் ரிட்டன் வந்து முருடேஸ்வர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகிறோம். அது வந்து இன்னொரு வீடியோவில் போடுறேன். இந்த ஃபால்ஸ் எப்படி இருக்குது பாருங்களேன். நிமிஷத்துக்கு நிமிஷம் ஏற்கனவே சொன்ன மாதிரி காட்சி மாற்றம் நடந்துக்கிட்டே இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா மேகமூட்டமாக இருக்குது, பனிமூட்டமாக இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ஒரு நிமிஷத்தில் எல்லாமே கிளியர் ஆகிடுது. இங்கே நின்றுட்டு அப்படியே அந்த மலையிலேருந்து தண்ணி கீழே இறங்கி கரையறத்தை பார்க்கறதுக்கே கொடுத்து வச்சிருக்கணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனுபவம்னு சொல்ல மாட்டேன், ஒரு உணர்வு. இது ஒரு feeling. It's not an experience, it's a feeling அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு முன்னாடி அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்தீங்கன்னா அருமையாக இருக்குங்க.
இது ஒரு வேற ஒரு வியூ பாயிண்ட்டு. இந்த கும்கி பாடல் காட்சிகள்லாம் இங்கே எடுத்ததாக சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய இடங்களை வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்க லோக்கல் கைடு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம அந்த மெயின் வாட்டர் ஃபால்ஸை தான் பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அங்கே இருக்க லோக்கல் டாக்ஸி டிரைவரோ இல்லை ஆட்டோ டிரைவருக்கோ கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு இந்த வியூ பாயிண்ட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு போவாங்க. பிரிட்டிஷ் பங்களா வியூ பாயிண்ட் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பல இடங்களுக்கு இந்த லோக்கல் கைடை வச்சுக்கிட்டு போகிறது நல்லதுங்க. கும்கி பாடல் காட்சி எடுத்த இடமா இதை சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து மேலே இருப்போம், அருவி கீழே இருக்க மாதிரி இருக்கும். பார்க்கும்போதே கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் மழை காலத்தில் சறுக்கி விட்டதுன்னா ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே வந்துட்டு ஒரு அழகான தீவு மாதிரி இருக்கும் ஆற்றுக்கு நடுவில் அப்படின்னு சொன்னார். அங்கே குளிக்கிறதுக்கும் வசதியாக இருந்தது. ஸோ அங்கே குளிச்சுட்டு அந்த தீவில் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. இதுவும் அந்த லோக்கல் கைடு தான் ஹெல்ப் பண்ணாங்க. ஒரு சாராவதி அப்படிங்கிற இந்த ரிவரில் ஒரு அழகான தீவு. ஸோ இந்த இடத்துல நீங்கள் குளிக்க செஞ்சுக்கலாம். ரொம்ப அருமையான ஒரு இடம். நாங்கள் போன நேரம் கூட்டமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். என்ன ஒரு அமைதி பாருங்களேன். அதுக்கப்புறம் ஒரு அம்மன் கோயிலுக்கு அழைச்சிட்டு போயிருந்தார். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு லொக்கேஷன். என்ன ஒரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மனுக்கு ரெண்டு பக்கமும் முகம் இருக்க மாதிரி சிற்ப வேலைப்பாடுகள் செஞ்சுருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து மூலவரை சுற்றி வரும்போது ரெண்டு பக்கமும் அவங்களோட முகத்தை பார்க்கலாம். ரொம்ப ஒரு அருமையாக இருந்தது இந்த கோயில். அதுக்கப்புறம் இன்னும் மூணு ரெண்டு மூணு வியூ பாயிண்ட்டுக்கு அழைச்சிட்டு போயிருந்தார். பிரிட்டிஷ் பங்களா, அதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த டேம்லேருந்து அந்த தண்ணியோட ஃபோர்ஸ்லேருந்து பவர் ஜென்ரேட் பண்ணுறாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து இந்த வியூ பாயிண்ட்லேருந்து பார்க்க முடியும்.
சென்னையிலேருந்து ஒரு நானூறுரூபா செலவில் பெங்களூர் வந்துட்டு அங்கேருந்து தலக்குப்பா அப்படின்னு ஒரு ஸ்டேஷனுக்கு ஓவர் நைட் ஜேர்னி பண்ணிவிட்டு ஜோக் ஃபால்ஸுக்கு வந்தாச்சுங்க. ஒரு ஆஃப் டே இருந்தால் போதும், ஒரு மூணுலேருந்து ஆறு மணி நேரம் ரொம்ப அருமையாக ஸ்பெண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் இங்கேருந்து முருடேஸ்வர் அப்படின்னு ஒரு சூப்பரான கோயிலுக்கு போயிருந்தேங்க. அதை வந்து இன்னொரு வீடியோவில் போடுறேன், பாருங்கள். Thank you.